நாடாளுமன்ற தேர்தல் நடக்க உள்ள நிலையில டெல்லியினுடைய முதல்வர் கெஜ்ரிவால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அமலாக்கத்துறையால். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அமலாக்கத்துறைங்கிறது ஒரு சுயேட்சையான அதிகாரம். சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருப்பது தவறில்லை. அதே நேரத்தில் இந்து மதத்திற்கு எதிராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமா, அவர் தானே இந்துக்களை பழிச்சு பேசுவாரு, திருமண முறைகளை அங்க மந்திரம் ஓதுறதை பழிச்சு பேசுவாரு. அப்புறம் வந்து தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டார் அவரு.
இந்து விரோதியா செயல்படுறாருன்னு சொல்றாங்க.
நாடாளுமன்ற தேர்தல் நடக்க உள்ள நிலையில டெல்லியினுடைய முதல்வர் கெஜ்ரிவால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அமலாக்கத்துறையால். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அமலாக்கத்துறைங்கிறது ஒரு சுயேட்சையான அதிகாரம் உள்ள ஒரு அமைப்பு. இப்போ என் மனைவி முன்ன கேஸ்லாம் போட்டாங்க. நான் வந்து அப்போ நான் என்ன பதில் சொன்னேனோ அதை தான் இன்னைக்கு சொல்கிறேன். நீங்கள் ஏதோ பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போயிட்டேன், எனக்கு யாரையோ கைது செய்கிறாங்க சொல்லல. என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு அதுக்கு உள்ள பவர்ஸ் அதிகம், அது நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அந்த அந்த துறையின் மூலம் ஒருவர் மீது நடவடிக்கை எடுப்பது அவர்கள் என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சட்டப்படி PMLAல நடவடிக்கை எடுப்பாங்க. அதை சட்டப்படி தான் அவர் எதிர்கொள்ளணும்.
சார், முதல்வர் இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் வந்து சாதாரண தேர்தல் அல்ல, இவங்க பாஜக போன்ற மதவாத குரூப்புகளை அகற்றுறதுக்கு தான் இந்த தேர்தல் நடக்குது போட்டு சொல்லியிருக்காரு.
பாசிச கூட்டணியை விரட்டி அடிக்கணும்.
மதவாதம்னா என்னங்க? எந்த மதத்திற்கும் மதச்சார்பின்மைனா என்ன அர்த்தம்? எந்த மதத்திற்கும் ஆதரவாகவோ எதிர்ப்பாக இருக்கக்கூடாது. திரு ஸ்டாலின் அவர்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருப்பது தவறில்லை. அதே நேரத்தில் இந்து மதத்திற்கு எதிராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப அவரை எதிராக இருக்கிறாருன்னு குற்றம் சாட்டுறீங்களா சார்?
குற்றம் இல்லை, அவர் உண்மையை சொல்றாரு அவங்களுக்கு.
இல்ல.
ஆமா, அவர் தானே இந்துக்களை பழிச்சு பேசுவாரு, திருமண முறைகளை அங்க மந்திரம் ஓதுறதை பழிச்சு பேசுவாரு.
அப்ப இந்து விரோதியா செயல்படுறாருன்னு சொல்றாங்க.
அப்புறம் வந்து தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டார் அவரு. தீபாவளிக்கு பிரதர் வாழ்த்துக்கள்லாம் சொல்ல மாட்டாரு. அதனால அவர் எதுக்கு ஒரு மதத்திற்கு எதிர்ப்பா இருக்காரு? நான் வந்து மத நல்லிணக்கம், மதச்சார்பின்மைன்னா எல்லா மதத்தையும் பொதுவாக தானே இருக்கணும். அது இல்லாம ஒரு மதத்தை சாடுவது தவறு தானே. அதனாலதான் சொல்றேன் அவர் சொன்னது. நான் மதத்தை பத்திலாம் பேசுறவர் இல்லை. அவர் வந்து ஒரு மதத்திற்கு எதிராக இருக்கிறவர் எப்படி மதச்சார்பின்மைன்னு சொல்றாருன்னு சொல்றேன்.
இந்த 40 தொகுதியிலும் பிரச்சாரம் மேற்கொள்வீங்களா இல்ல என்ன அது மாதிரி திட்டம் எதனா என்ன இருக்கு?
இல்லை, நான் வந்து எனது தொகுதி, கூட்டணி தொகுதிகளில் நான் இப்போ வந்து பிரச்சாரம் செய்வேன்.
அதிமுக பிரிஞ்சு இருக்கு, ஒண்ணுபட வாய்ப்பு இருக்கா சார்? இல்ல.
சசிகலா மேடம் அப்படி சொல்றாங்க.
பழனிசாமி என்கிற சுயநல மனிதர் வந்து அவருடைய சுயநலம் போய் துரோக சிந்தனையெல்லாம் போய் திருந்தினால் அதுக்கு வாய்ப்பு.